ஆண்மை சக்தியை அதிகமாக தூண்டி பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற பிரச்சனைகளை சரி பண்ணும். நரம்பு தளர்ச்சி சரியாகும், பித்தம் சரியாகும், உடல் உஷ்ணம் சரியாகும், வீரியம் அதிகமாக கிடைக்கும், நரம்புக்கு வலிமை, எலும்புக்கு வலிமை, தசைக்கு வலிமையாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். இது மாதிரி எண்ணங்களை வந்து மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த சூரணம். ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், பாருங்க லேகம் எவ்வளோ கெட்டியாக இருக்கு இல்லையா, இது மாதிரி விந்துவை வந்து கெட்டிப்படுத்தும். விந்து வந்து நல்லா கெட்டிப்படுத்தி நல்லா விந்தணுக்கள் அதாவது விந்தணுக்களில் உயிரணுக்களை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும். ஒரு அற்புதமான மருந்து. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சித்த ஆயுர்வேத முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் சென்டரில் பல வருட ஆராய்ச்சிக்கு பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. அப்புறம் ஓரிதழ் தாமரை நாட்டு மருந்து கல்லை வாங்கி பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம். இல்லை அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பி மாதிரி போட்டு குடிக்கலாம், டீ மாதிரி போட்டு குடிக்கலாம், இது மாதிரிலாம் போட்டு குடிக்கலாம். அது மாதிரி ஜாதிக்காய் பொடி நைட் ஆனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து பாலில் போட்டு குடிக்கலாம்.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு ஆண்மை குறைபாடு இருக்கா? நரம்பு தளர்ச்சி இருக்கா? ஆண்குறி சிரித்து போயிருக்கா? எழுச்சி இல்லையா? டைமிங் இல்லையா? கல்யாணம் பண்ணவே பயமாக இருக்கா? உங்களுக்கான தீர்வு எங்கே இருக்குது? வாங்க, அது என்னன்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இங்கே நிறைய மருந்துகள் வச்சுருக்கேன். இது எல்லாமே சித்தா ஆயுர்வேதா முறைப்படி தயாரிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா சித்தா ஆயுர்வேத முறைப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ரிசர்ச் சென்டரில் பல வருட ஆராய்ச்சிக்கு பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து. இதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா இந்த உருண்டையை பற்றி தான் நான் பேச போகிறேன். உருண்டை இருக்கீங்க இல்லைங்களா? இந்த உருண்டை அற்புதமாக வேலை செய்யும். இது லேபன உருண்டை அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இது காலையில் 2, நைட் 2 எடுத்து வாயில் போட்டு நல்லா கடிச்சு மாரி சாப்பிட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் தாம்பதியம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா திருமணம் ஆகாதவர்கள் கண்டிப்பாக தயவு செஞ்சு எடுக்க வேண்டாம். திருமணம் ஆனவங்க எடுத்துக்கோங்க. ஏன்னா இது உணர்ச்சியை வந்து அதிகமாக தூண்டும். அதே மாதிரி அந்த செக்ஸுவல் எண்ணங்களை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும். அதாவது அந்த எண்ணத்தை வந்து அதிகமாக தூண்ட செய்யும். அதனால் என்னென்னா திருமணம் ஆகாதவர்கள் இந்த உருண்டை எடுக்க வேண்டாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த லேகியம் இருக்குது பாருங்கள். இந்த லேகியமும் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அருமையாக வேலை செய்யும். இது என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், பாருங்க லேகியம் எவ்வளோ கெட்டியாக இருக்கு இல்லையா, இது மாதிரி விந்துவை வந்து கெட்டிப்படுத்தும். விந்து வந்து நல்லா கெட்டிப்படுத்தி நல்லா விந்தணுக்கள் அதாவது விந்தணுக்களில் உயிரணுக்களை வந்து அதிகமாக உற்பத்தி செய்யும். சரிங்களா? நீங்கள் ஸ்பெர்ம் கவுண்டிங் டெஸ்ட் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த லேகியத்தை சாப்பிட்றதுக்கு முன்னாடி மில்லியன் கணக்கில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மில்லியன் கணக்கில் இன்க்ரீஸ் ஆகிறத நீங்கள் கணக்கு கூட பார்க்கலாம். இந்த லேகியம் எடுக்கும்போது, இது எடுக்கும்போது ஆண்மை அதிகரிக்கும். அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும், நரம்பு வீக்னஸ் சரியாகும், ஆண்குறி சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். டைமிங் இல்லை அப்படின்றது வந்து இன்க்ரீஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அந்த எண்ணம் எனக்கு இல்லை அப்படின்றத வந்து சீர் செய்யும். இப்படி ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து அற்புதமாக சரி பண்ணக்கூடிய அற்புதமான லேகியம் தான் இந்த லேகியம். அதே மாதிரி இங்கே சூர்ணம் இருக்கு பாருங்கள். இந்த சூர்ணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் பாலில் 2 வேளை நீங்கள் பாலில் குடிச்சிட்டு வரலாம். இல்லைனாக்கா ரொம்ப ஆண்மை குறைபாடு இல்லை, மீடியமாக தான் இருக்குனாக்கா ஒரு வேளை எடுத்தாவே போதுமானது. இது பாலில் குடிச்சிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா ஆண்மை சம்மந்தமான பிரச்சனைகள், டைமிங் இல்லை, வீரியம் இல்லை, அந்த உணர்ச்சி இல்லை, அந்த எழுச்சி இல்லை, போன உடனே விந்து வெளியேற்றுறது, இல்லை பக்கத்தில் உட்காந்தும்போதே விந்து வெளியே தண்ணி மாதிரி போகுது, இல்லை யூரின் போகும்போது போகுது, அப்படி ரெஸ்ட் ரூம் போகும்போது போகுது, இப்படி எந்த வகையான பிரச்சனை இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய அற்புதமான மூலிகை பொடி சூரணம் தான் இந்த சூரணம். சரிங்களா? லேபன சூரணம். இந்த லேபன சூரணம் பார்த்தீங்கன்னா பால் எடுக்கலாம். எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஆண்மை சம்மந்தமான அனைத்து வகையான பிரச்சனைகளுக்கும் ஒரு அற்புதமான தீர்வு கொடுக்கும். அதே மாதிரி ஆண்மை சக்தியை அதிகமாக தூண்டி பார்த்தீங்கன்னாக்கா எண்ணற்ற பிரச்சனைகளை சரி பண்ணும். நரம்பு தளர்ச்சி சரியாகும், பித்தம் சரியாகும், உடல் உஷ்ணம் சரியாகும், வீரியம் அதிகமாக கிடைக்கும், நரம்புக்கு வலிமை, எலும்புக்கு வலிமை, தசைக்கு வலிமையாக இருக்கும், புத்துணர்ச்சியாக இருக்கும். இது மாதிரி எண்ணங்களை வந்து மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து தான் இந்த சூரணம். இதை வந்து யார் வேணாலும் கண்டிப்பாக எடுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா திருமணமாகாதவர்கள் கண்டிப்பாக எடுக்க வேண்டாம். எனது உணர்ச்சியை வந்து அதிகமாக தூண்டுறதுனால அது வேண்டாம்னு சொல்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லேபன் ஆயில். இந்த லேபன் ஆயில் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இது எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த லேபன் ஆயிலுக்கு பார்த்தீங்கன்னா கீழே மருந்து இருக்கு பாருங்க. உங்களுக்கு அதை அப்படியே தலைகீழ நான் எடுக்கும்போது தான் வரும். இங்கே பாருங்கள், இப்போ தெரியுதுங்களா? இதெல்லாம் மருந்து, இது எல்லாமே மருந்து தான். இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி குலுக்கி தான் எடுக்கணும். இப்படி குலுக்கினீங்கன்னாக்கா பாருங்கள் நெய் மாதிரி ஆகிடும். இப்படி குலுக்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆயிலை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஆண்குறி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஆண்குறி மேலே அப்படியே நல்லா தடவி நல்லா மசாஜ் பண்ணணும். நல்லா தடவி நல்லா மசாஜ், இப்படி மசாஜ் பண்ணணும். இப்படி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு இப்போ தடவிட்டு பார்த்தீங்கன்னா இப்படி மசாஜ் பண்ணி விட்டணும். காலை இரவு, காலை இரவு 2 வேளை. சரிங்களா? குளிச்சுட்டு பின்னாடி மசாஜ் பண்ணுங்கள். திருப்பி சாயந்தரம் வந்து குளிச்சுட்டு பின்னாடி மசாஜ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்போது ஆண்குறி சிறுத்து போயிருக்கு, இது சுடு விரல் மாதிரி இருக்குது, சிறுத்து போயிருக்கு அப்படின்னா நாலு விரல் பார்த்தீங்கன்னாக்கா நடுவிரல் மாதிரி நீளமாக தடிமனாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஆயிரும். என்னென்னா கண்ணுக்கு தெரியாத நரம்புகள் ஒருவேளை கை பழக்கம் சுயன்பம் பண்ணி பல்ஜாக இருக்குன்னு வைங்களேன், அந்த கண்ணுக்கு தெரியாத நரம்புகளில் ரத்த ஓட்டத்தை வந்து சீர் பண்ணி அதிவேகமாக போக செய்யும். அப்போ என்ன ஆகணும் அப்படின்னா அந்த இடத்துல நரம்புகள் நல்லா ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருந்துச்சுன்னா நரம்புகள் நல்லா புடச்சிக்கும், அந்த இடத்துல வலிமையாக இருக்கும், ஸ்ட்ரென்த்தாக இருக்கும், தடிமனாக இருக்கும். அப்போது இந்த லேபன் ஆயில் உங்களை ஆண்குறி வளர்ச்சிக்கு, தடிமனுக்கு, நீளத்துக்கு அற்புதமாக வேலை செய்யும். சரிங்களா? இதையும் நீங்கள் பயன்படுத்தலாம்.
இது எல்லாமே ஆண்மை குறைவை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்துகள் பற்றி தான் நான் பேசியிருக்கேன். சரிங்களா? உருண்டையை எடுத்தால் அதிக வீரியம், டைமிங் எல்லாம் கிடைக்கும். லேகியத்தை எடுத்தால் அந்த லேகியம் எப்படி கெட்டியாகுதோ அது மாதிரி விந்தணுக்கள் கெட்டியாக இருக்கும், உயிரணுக்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும். விந்தணுக்கள், அதாவது இந்த விந்து எப்படி கெட்டி ஆகுதோ அந்த கெட்டி ஆக ஆக டைமிங் இன்க்ரீஸ் ஆகும். தண்ணி மாதிரி இருந்தால் உடனே விந்து லீக் ஆகிடும். அதுவே கெட்டியாக இருந்தாக்க அதிகமாக டைமிங் இருக்கும். அதே மாதிரி இந்த பொடி எடுக்கும்போது எண்ணற்ற நன்மைகள் சொல்லியிருக்கேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க அற்புதமான மாமருந்து தான். இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னாக்க வேர்க்கடலை இரவு ஊற வச்சு காலையில் ஒரு 20 வேர்க்கடலை நாட்டு சர்க்கரையோட கலந்து சாப்பிட்லாம். அப்புறமா ஓரிதழ் தாமரை நாட்டு மருந்து கல்லை வாங்கி பார்த்தீங்கன்னா அதை நீங்கள் கஷாயம் வச்சு குடிக்கலாம். இல்லை அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா காப்பி மாதிரி போட்டு குடிக்கலாம், டீ மாதிரி போட்டு குடிக்கலாம், இது மாதிரிலாம் போட்டு குடிக்கலாம். அது மாதிரி ஜாதிக்காய் பொடி நைட் ஆனாக்கா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 1/4 ஸ்பூன் எடுத்து பாலில் போட்டு குடிக்கலாம். சரிங்களா? வேறு கீரையில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஆண்மையை தூண்டக்கூடிய கீரை வந்து மூக்கிரட்டை கீரை, அது சாப்பிட்லாம். துத்திக்கீரையை சாப்பிட்லாம். அப்புறமா காணாவாழைக்கீரை இதை சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் துயிலிக்கீரை இதெல்லாம் சாப்பிட்லாம். காய்கறிகளில் பார்த்தீங்கன்னாக்கா வெண்பூசணி, மஞ்சள் பூசணி ரெண்டும் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மையை வந்து அதிகரிக்கும். வெண்பூசணி, மஞ்சள் பூசணி ஆண்மையை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து, அதுவும் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பழங்களில் மாதுளை, சப்போட்டா, இது மாதிரி துவர்ப்பான பழங்கள் என்னென்ன இருக்கோ இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா ஆண்மையை தூண்டும், இதுவும் சாப்பிட்டு வரலாம். நட்ஸில் பாதாம், பிஸ்தா, முந்திரி எல்லாமே சொல்லியிருப்பாங்களா, அதெல்லாம் சாப்பிட்டு வரலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா முந்திரி பருப்பு இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கலாம். பூசணி விதை, அப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளரி விதை இதெல்லாம் நீங்கள் அதிகமாக எடுத்துக்கலாம். ஆலம்பழம், அரசம்பழம் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம். வாரத்துக்கு 2 முறை கம்பல்சரி எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. சரிங்களா? நீங்கள் இந்த ஆயிலெல்லாம் பூசும்போது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல சேவ் பண்ணிட்டு பூசுங்க. அதே மாதிரி ரிலாக்ஸாக இருங்க, மனசை நிம்மதியாக வச்சுக்கோங்க, நல்லா தூங்குங்க, நல்லா ஹெல்த்தான ஃபுட்டாக எடுங்க. சரிங்களா? இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாவே ஆண்மை குறைபாடு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாயிடுங்க. ரொம்ப அருமையான ஒரு தீர்வு சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக இதை வாங்கி பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. திரும்பவும் சொல்கிறேன், திருமணம் ஆகாதவர்கள் இந்த மருந்தை கண்டிப்பாக ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா அதிகமாக உணர்ச்சியை தூண்டும், அதிகமாக அந்த உணர்ச்சி எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். அதனால் அவங்க வேண்டாம். திருமணம் ஆனவர்கள் இந்த மருந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? இதை எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.